இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்ம பார்த்தோம்னா நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிச்சிட்டு இருந்தார். இருப்பினும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழாம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம் வந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ராகு பகவானின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்திலும் கேது பகவானின் சஞ்சாரம் பதினோராம் இடத்துலையும் சாதகமாக இருக்கு. அப்படின்ற பட்சத்தில் அர்த்தாஷ்டம சனியால் சின்ன சின்ன பாதிப்புகள், உடல்நிலை பா உடல்நிலை பிரச்சனை, தடைகள், குடும்பத்தில் பிரச்சனை, தாய் உடல்நிலை பாதிப்பு, சொத்து ரீதியான பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருந்ததுனால அனைத்தும் விலகி ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். பதினோராம் இட கேதுவும் பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருக்கும். இப்படி இருக்கும் பொழுது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்ச் மாதம் அந்த அர்த்தாஷ்டம சனி விலகி ஐந்தாம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம், மே மாதத்துல ஐந்தாம் இட ராகு பகவான் நான்காம் இடத்துலையும் கேது பகவான் பத்தாம் இடத்துலையும் சஞ்சரிக்க போறாங்க. அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது, குழந்தைகள் உடல்நிலை பாதிப்பு இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவானின் சஞ்சாரம் ஏப்ரல் மாதத்துல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்குது. அஷ்டம ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி விலகுவது, ஐந்தாம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம் இருப்பது இதுவரை இருந்த மிகப்பெரிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். தாய் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் முன் தாயுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய நிலை இனி உங்களுக்கு ஏற்படும். எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். இருப்பினும் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். எந்த விஷயத்திலும் ஆழம் தெரியாமல் காலை விடும். தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதனால் புதிய தொழில் முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் பணியாட்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்தாலும் அதை சுமூகமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் சிறு சிறு இழப்புகள் வந்து சரியாகக்கூடிய நிலையில் குழந்தைகள் உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகள் நட்போட்டத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்காணிப்பில் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மற்றபடி இந்த அர்த்தாஷ்டம சனி விலகல் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களையும் பொருளாதார நிலை உயர்வையும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வையும் நிச்சயம் ஏற்படுத்தும்.
வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய நிலை இருக்குது. மிகப்பெரிய மாற்றங்கள், புதிய வியாபார முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடக்கூடிய நிலை இருக்கும். உத்தியோக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் சிறிது தாமதமானாலும் பொறுமை நிதானத்துடன் செயல்பட்டால், விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் உங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்கள் நிச்சயம் முழுமையாக வந்தடையும். அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இதுவரை ஒரு தலைமையிடம் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் தலைமையுடன் ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். மக்களிடையே பிரபலம் அடையக்கூடிய நிலை, மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய நிலை, சகாக்கள் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய சூழல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய இந்த நிலை இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு இருக்குங்க. அதே நேரத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா கலைத்துறையில் இதுவரை சரியான வாய்ப்புகள் அமையாதவர்களுக்கு இனி புதிய நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதன் மூலம் நீங்கள் பிரபலம் அடையக்கூடிய சூழல் ஏற்படும். அதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய சம்பள விகிதமெல்லாம் உயரக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தர்மபுரி அருகே இருக்கிற அதியமான் கோட்டையில் உள்ள சொர்ண கர்ஷ்ண பைரவர், அதாவது அங்கே ஒரு கால பைரவர் சந்நிதி இருக்குது. அந்த கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில நீங்கள் சென்று வழிபடுவதும் அல்லது ஏதேனும் செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்கு நிச்சயம் ஒரு சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும்.